செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து குருவோட காம்பினேஷன் ஆச்சு அப்படின்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல அதோடைய காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு இருதயம் தொடர்பான விஷயத்தை நம்ம சொல்கிறோம். குடல் இறக்கம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி ஒட்டுக்குடல்னு சொல்கிறாங்க, அப்பெண்டிக்ஸ், இதுவுமே வந்து அந்த ஜாதகர் அனுபவிக்கிறாங்க.
ம்.
மற்றவங்களை விட இவங்க வந்து அப்நார்மல் குழந்தையாக இருப்பாங்க. ஒன்று ஸ்பீடாக இருப்பாங்க அல்லது ரொம்ப ஸ்லோவாக இருப்பாங்க.
ம்.
எப்படி ஒரு கோயில் கருவறைன்னு சொல்கிறாங்க, கருவறை அதாவது நம்ம பெண்களுக்கு கர்ப்பப்பை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம் மக்களே, welcome to itamilthaai. பொதுவா ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இப்ப நிறைய ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, உங்களுக்கு எத்தனை திருமணம் நடக்கும், உங்களுக்கு எப்ப கல்யாணம் நடக்கும், உங்களுக்கு எப்போ வந்துட்டு குழந்தை பிறக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து உங்களோட ஜாதகத்தை வச்சே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாதகத்துல உங்களுக்கு வரப்போற நோய்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? இது வந்து கொஞ்சம் சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். இதை பத்தி எலாபரேட்டா நம்ம கூட பேசுறதுக்காக மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், அதாவது இது ஒருத்தவங்களோட ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு நோய் வருமா வராதான்றது எதை வச்சு சொல்றீங்க?
பொதுவாக ஜாதகத்தை வச்சு எதெல்லாம் பார்க்க முடியும், எதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க ஜோதிடர்கள் அப்படின்னா, கிரகங்களை பேஸ் பண்ணி அவங்களுக்கு திருமணம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்பு, வேலை, அது வேலையிலையுமே வந்து அரசு வேலையா, சொந்த தொழிலா, அல்லது வெளிநாடு பயணமா, அல்லது இங்கே உள்ளூர்லேயே வேலை பார்க்குறதா, அது மாதிரி பார்க்குறாங்க. நான் வீடு கட்டுவேனா, அது நான் கார் வாங்குகிற யோகம்லாம் இருக்கா சொல்ல கேட்குறாங்களே, எனக்கு வண்டி வாகன யோகம் இருக்கா சார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. இதுக்காகத்தான் போய் ஜோதிடரை அவங்க அணுகுறாங்க. அந்த வகையில் இது எல்லா ஜோதிடர்கள் எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, கிரகங்கள் வழியாக சொல்கிறாங்க. சில பேர் தசா புக்திகள் வழியாக சொல்கிறாங்க. சிலர் வந்து லக்னம் அமர்ந்த பாவகங்கள் வழியாக சொல்கிறாங்க. நிறைய முறைகள் இருக்குது. இங்கே இருக்க ஜோதிட முறைகள் நிறைய இருக்குது. நாம் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாம் எதை வச்சு பார்த்தாலுமே கிரகங்கள் வழியாகத்தான் ஒருத்தருடைய மனித வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, அது எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத கணக்கிடுறாங்க. அந்த வகையில் திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பிறப்பு எல்லாமே ஜோதிடம் மூலியமாக கணிக்க முடியும் அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மருத்துவ செலவு, அதாவது ஆரோக்கிய குறைபாடுன்னு சொல்லக்கூடிய வியாதிகள் சம்பந்தமாகவும் ஜாதக ரீதியாக அணுக முடியுமா, ஜோதிடம் மூலமாக அணுக முடியுமான்னு பார்க்கறது தான் வந்து மருத்துவ ஜோதிடம். அதை தான் நம்ம வந்து பார்க்கணும்.
சூப்பர். ஓகே சார், இப்போ ஒரு ஜாதகக்காருக்கு வந்து கண் சார்ந்த பிரச்சனை வரும் அப்படின்னா அது என்ன அறிகுறியை காட்டும் சார்?
என்ன அறிகுறி அப்படின்னா நீங்கள் என்ன ஜாதக ரீதியாக கேட்குறீங்க அப்படித்தானே?
ஜாதக ரீதியா நான் கேட்கிறேன்.
அந்த ஜாதகருடைய பர்டிகுலர் ஒரு நபருடைய ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் பலமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கண் தொடர்பான பிரச்சனை வருவதை நாங்கள் தொடர்ந்து பார்க்குறோம். அப்போ சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண் தொடர்பான சிக்கல், ஏதாவது கண் வந்து ஒரு மாதிரி சிறுத்து போகிறதோ அல்லது கண்ணில் நீர் வர்றதோ அல்லது கண் எரிச்சல் வர்றதை பார்க்குறோம். ஏதோ ஒரு வகையில் விஷன் குறைகிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி சூரியன் பவர் ஆயிடுச்சுன்னா ஆட்சி வீட்டில், உச்ச வீட்டில், நீச வீட்டில் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப பலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இருக்கிறவங்களுக்கும் வந்து கண் தொடர்பான சிக்கல் வர்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, கண் சார்ந்த பிரச்சனைகள் சொன்னீங்க. இருதயம், இப்ப சில பேருக்கு மாரடைப்பு வரும், இல்ல ஏதாவது ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் இல்லையா? சோ அது வந்து ஜாதகத்துல எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஒருத்தர் ஜாதகத்துலங்க செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து குருவோட காம்பினேஷன் ஆச்சு அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல அதோடைய காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு இருதயம் தொடர்பான விஷயத்தை நம்ம சொல்கிறோம். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது இங்கே ஒரு தலைமையான ஒரு கிரகமாக பார்க்குது. அப்போ நம்ம உடம்புல தலைமையான உறுப்புகளாக எதை எதை பார்க்குறோம் அப்படின்னா மூளை, இருதயம், இது இந்த மாதிரி விஷயத்த சூரியன்கிற கிரகம் நமக்கு காட்டுது. அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது அங்காரகன்னு சொல்கிறாங்க. அங்காரகன் அப்படின்னா இந்த ரத்தம் தொடர்பான விஷயத்தை எல்லாமே வந்து செவ்வாயோட கனெக்ட் பண்ணுறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாயிடுச்சு அல்லது பலம் இழந்துருச்சு அப்படின்னா இந்த ரத்தம் தொடர்பான சிக்கலை அந்த ஜாதகர் அனுபவிப்பார். அவங்க இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா பித்தம் அதிகமாக இருக்கும் அல்லது ஒரு மாதிரி ஒரு ஹைப்பர் டென்ஷனில் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் ஒன்று கொண்டு தொடர்பு இருந்து அதோடு சேர்த்து திரிகோணத்தில் எங்கேயாவது வந்து குருவும் காம்பினேஷன் ஆச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் அந்த ஜாதகருக்கோ அல்லது அந்த வீட்டில் இருக்கிற மற்றவர்களுக்கோ வந்து அந்த இருதயம் தொடர்பான சிக்கல் வருது அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்தை நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறேன்.
இருதயம் அடுத்தது பாத்தீங்கன்னா வயிறு, அதாவது வயிற்று பகுதி, இல்லாட்டி வந்து சில லேடிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீர்க்கட்டி, அதுக்கப்புறமேட்டு அதாவது அதுலயே வந்து இந்த ஃபைப்ராய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சிஸ்ட்ன்னு சொல்லுவாங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா? ஸோ வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் இன்க்ளூடிங் கர்ப்பப்பை, இது வந்து ஜாதகத்துல எப்படி உங்களுக்கு க்ளூ கொடுக்கும்?
பொதுவாக வயிறு அப்படின்னாலே அது வந்து செரிமான மண்டல பகுதியை சொல்லுது. அப்படிங்கிறபோது ஜோதிடத்தில் நாங்கள் என்னவா எடுக்கிறோம் அப்படின்னா குரு அப்படிங்கிற கிரகம் தான் வந்து வயிறை குறிக்கக்கூடிய கிரகம். நீங்கள் சொன்னது போல் கர்ப்பப்பை, அதில் வந்து அந்த கர்ப்பப்பையிலையும் கூட வந்து சிட்ஸா, அதாவது சதைக்கட்டியா நீர்க்கட்டியா, பிசிஓடி நீர்க்கட்டியா அப்படின்லாம் பார்க்குறாங்க.
சிஸ்ட், ஃபைப்ராய்டு.
பொதுவாக ஓவராலாக வயிறு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குருவும் சந்திரனும் நாங்கள் எடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கல்லீரல், ஈரல் தொடர்பான விஷயத்தையும் குரு தான் சொல்லுது. டைஜஷன் ஏரியாவையும் குரு தான் சொல்லுது. குடல் அதை தான் சொல்லுது. மலக்குடல் வரைக்குமே வந்து குரு தான். அப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டு இல்லைங்களா, பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டாக இருக்கட்டும், அப்பண்டிக்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் குருவும் கேதுவும் காம்பினேஷனில், அதாவது குரு இருக்க இடத்துலேருந்து பார்வை வந்து கேது பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் இந்த மலச்சிக்கல் தொடர்பான சிக்கல் வர்றதை அந்த ஜாதகர் அனுபவிக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடல் இறக்கம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, குடல் இறக்கம், இந்த மாதிரி ஒட்டுக்குடல்னு சொல்கிறாங்க, அப்பண்டிக்ஸ், இதுவுமே வந்து அந்த ஜாதகர் அனுபவிக்கிறாங்க. மஞ்சக்காமாலைன்னு சொல்கிறாங்க, ஜாண்டிஸ், அதுவுமே வந்து குருவும் எங்கேயாவது ஏதாவது ஜாதகத்தில் டேமேஜாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் அவங்க வீட்டில் இந்த ஜாண்டிஸை சந்திக்கிறாங்க. நீங்கள் பர்டிகுலராக கேட்குறது என்னென்னா ஒரு பெண் ஜாதகத்தில், ஏன்னா கர்ப்பப்பை வந்து பெண்ணுக்கு இருக்கிறனால பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் சந்திரனும் எங்கேயாவது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு கர்ப்பப்பை தொடர்பான, ஜாதகிக்கு கர்ப்பப்பை தொடர்பான சிக்கல் அந்த நபர் சந்திக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம எப்படி இருதயத்துக்கு ரத்தம் போகக்கூடிய, ஏன்னா நம்ம பிளட்டை பம்ப் பண்ணுறது இருதயம் தானே, அந்த இருதயத்துக்கு வந்து செவ்வாய் சூரியனு காம்பினேஷன் சொன்னது போல் பெண்களுக்கு இந்த மாதவிடாய் சுழற்சி வரக்கூடிய அந்த இரத்த சுத்திகரிப்பு வேலையத்தான் அது பார்க்குது.
ம்
28 நாள் 27 நாள் அந்த கருமுட்டையை அதில் சேர்ந்து சேர்ந்து ஓவர்ஃப்ளோ ஆகி அது வந்து வெளியேற்றுறது தான் வந்து கர்ப்பப்பையோடைய வேலை. அந்த வேலையிலையும் ரத்தம் தான் வந்து சேர்ந்துச்சு, அந்த ரத்தம் தானே சேருதாங்க. அப்போ உதிரப்போக்கு, உதிரம் எங்கெல்லாம் வந்துருச்சோ அங்கே எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய் வந்துடும்.
ம்
அப்போ இந்த கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சந்திரன் சொல்கிறாங்க. இப்போ எப்படி ஒரு கோயில் கருவறைன்னு சொல்கிறாங்க, கருவறை அதாவது நம்ம பெண்களுக்கு கர்ப்பப்பை. அங்கே கருவறையில் என்ன இருக்குது?
ம்
அவங்க இறைவன் இருக்கிறாங்க. அந்த இறைவனை அது வந்து அழகாக பாதுகாத்துட்டு அவங்களுக்கு தேவையான பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே 9 மாதம் 10 மாதம் கர்ப்பப்பையில் ஒரு கருவை தாங்கி அதுக்கு தேவையான விஷயத்தை அந்த தாய் செய்யுது. அந்த குழந்தைக்கு சேர்த்து இந்த தாய் சுவாசிக்கிறாங்க, அந்த குழந்தைக்கு சேர்த்து இந்த தாய் சாப்பிட்றாங்க. இது இதன் வழியாகத்தானே போயிட்டுருக்கு. அப்போ இந்த கர்ப்பப்பையை வந்து சந்திரனாகவும் அதில் போய் சேர்றது எல்லாமே அதில் வரக்கூடிய சிக்கலை சொல்கிறது அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் இங்கே எடுக்கிறாங்க.
ம்
சுக்கிரனையும் இதில் கொண்டு வரும் பொழுது ஒருத்தர் ஜாதகத்தில், ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் மூன்றும் ஒன்றுக்கொன்று திரிகோண அமைப்பில் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகிக்கு இந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயம் அதிகப்படியான உதிரப்போக்கு அல்லது போகவே இல்லைங்க, அல்லது தைராய்டு பிரச்சனை இருக்குது, அல்லது வந்து நீங்கள் சொன்னது போல் சிட்ஸ் இருக்குது, பிசிஓடி நீர்க்கட்டி இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதுதான் சொல்லுது.
ம் ஓகே. அடுத்ததா பாத்தீங்கன்னா மூட்டு வலி. இது வந்து வயதானவர்களுக்கு எல்லாருக்குமே வரும் தான். பட் இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த எலும்பு, அதுக்கப்புறம் இந்த பின்புற அந்த பைக் ஓட்டுறதுனால வரக்கூடிய அந்த கழுத்து பகுதி, இந்த மாதிரி எலும்பு சார்ந்த விஷயங்கள், மூட்டு சார்ந்த விஷயங்கள் யாரா இருக்கலாம் வரும்?
பொதுவாக நீங்கள் எலும்பு பகுதின்னு கேட்கும்போது இந்த இடத்துலேருந்து வரும்போது செர்விக்கல் ஏரியா C1 C2லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கிற சொல்கிறீங்க, அதுலேருந்து மூட்டு பகுதி வரைக்கும் சொல்கிறீங்க அப்படின்னா இந்த எலும்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சனி. ஏன்னா உறுதியான எலும்புகளை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி தான். அப்போ இந்த சனி ஒருத்தர் ஜாதகத்தில் பவராக இருக்குது அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கழுத்து பகுதி, ஜாயிண்ட் பகுதி, முக்கியமாக வந்து L4 L5 சொல்லக்கூடியது மூட்டு வலி அவங்களுக்கு கம்பல்சரியாக வந்துடுதுங்க. இது போக இயற்கையாகவே வந்து வயதான காலத்தில் கால்சியம் சத்து குறைபாடுனால மூட்டு தேய்மானம் ஆகிறது, மூட்டு வந்து வீங்கிக்கிறது, அல்லது L4 L5 அந்த டிஸ்க் பல்ஜ் ஆகுறது, இது வந்து வயதான காலத்தில் எல்லாரும் சந்திக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் ஒருத்தர் ஜாதகத்தில் சனி பவராக இருக்குது, ரொம்ப பலமாயிடுச்சுங்க அப்படின்னாலும் சரி, பலவீனம் ஆயிட்டாலும் சரிங்க, இது நான் சொன்னது போல் C1லேருந்து கழுத்து பகுதியில் இருந்து செர்விக்கல் ஏரியா 1ல் இருந்து L4 லம்பான்னு சொல்லுவாங்க, L4 L5 இருந்து உங்களுக்கு மூட்டு பகுதியிலேருந்து எல்லா ஜாயிண்ட்டுமே வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த சனி கிரகம் பவர் ஆயிடுச்சுன்னா அவங்க அது தொடர்பான சிக்கலை அவங்க சந்திக்கிறாங்க.
ஓகே சார், இப்போ இதை தாண்டி தோல் சார்ந்த பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும், இல்ல ஸ்கின்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, அது மாதிரி ஸ்கின் பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் வரும்?
தோல் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். தோல் எல்லாமே கம்யூனிகேஷன் தொடர்பான உறுப்புங்க. ஏன்னா தொடு உணர்வுன்னு சொல்கிறாங்க. தொடு உணர்வு அப்படின்னாலே கம்யூனிகேஷனுக்கான கிரகம். அப்போ கம்யூனிகேஷன் எது அப்படின்னா அவங்களுக்கு புதனை தான் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ புதன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது அல்லது பவர் இழந்துச்சு, ஆட்சியில் இருக்குது, உச்சமாக இருக்குது, நீசமாக இருக்குது, வேறு கிரகத்தோட பரிவர்த்தனை அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஜாதகத்தில் புதன் ரொம்ப பலமாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். அப்படி பலமாக இருக்கவங்க ஜாதகத்தில் ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பேட்சஸாக வரும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது இருக்கும். அப்புறம் அது ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, சரியாயிடும். அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, இவங்களுக்கு எப்போதுமே இது தொந்தரவு இருக்கும், அப்பப்போ அது வந்து வந்து போயிட்டே இருக்கும்.
போகும்.
அது ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, அப்போ சரியாயிரும், திரும்ப அது வந்து வந்துடும். இது அந்த ஜாதகத்திலேயே இருக்கிறதால இதை அவங்க தொடர்ந்து இந்த பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க.
ஓகே சார், இப்போ பொதுவா வந்து நிறைய பெண்களுக்கு சின்ன வயசுலேயே, அதாவது 30 வயசுல இருந்தே வந்து இந்த ரத்த சோகை பிரச்சனை இருக்கு, அனீமியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எதனால வருது சார்?
அதாவது நம்ம ரத்தம் பேசும்பொழுது நம்ம செவ்வாயத்தான் எடுத்து வந்தோம் இல்லைங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து வக்கரமாக இருக்குது அல்லது வேற ஒரு கிரகத்தோட பரிவர்த்தனை ஆகியிருக்கு அப்படின்னா அந்த ஜாதகர் ரத்தம் தொடர்பான விஷயத்தை அவங்க சந்திக்கிறாங்க. இன்னும் எளிமையாக சொல்கிறதா இருந்துச்சுன்னா, ஒரு ஜாதகத்தில் இந்த 4 கார்னர் சொல்லுவாங்க இல்லைங்களா, மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த 4 கார்னரில் எங்கேயாவது செவ்வாய் இருக்குது அப்படின்னா அவங்க ரத்தம் குறைவாக, அதாவது அனிமிக்குன்னு சொல்கிறக்கூடிய அந்த ஹெச்பி லெவல் கம்மியாக இருக்கிறத வந்து அந்த ஜாதகர் சந்திக்கிறாங்க.
ம்.
என்கிட்ட வர நிறைய ஜாதகர்களுக்கு நான் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி இருக்கிறதை நான் பார்க்குறேங்க.
ஓகே சார், அதாவது ஸ்பெஷல் கிட்ஸ் அப்படின்வாங்க, ஆட்டிசம் கிட்ஸ், அது வந்து எப்படி சார் தெரிஞ்சுக்க முடியும்?
ஒருத்தர் ஜாதகத்துலங்க சனியும் கேதுவும் ஒன்றுக்கொன்று தொடர்பில் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் அவங்களுக்கோ அல்லது அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ வந்து இந்த ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனை, மூளை வளர்ச்சி குறைவான பிரச்சனை, மற்றவங்களை விட இவங்க வந்து அப்நார்மல் குழந்தையாக இருப்பாங்க.
ம்.
ஒன்று ஸ்பீடாக இருப்பாங்க அல்லது ரொம்ப ஸ்லோவாக இருப்பாங்க.
ம்.
இது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சனியும் கேதுவும் யார் ஜாதகத்திலெல்லாம் இருக்கோ அவங்க வீட்டில் அல்லது அந்த தொடர்பில் இருக்கவங்களுக்கு, அந்த வீட்டில் ஒருத்தவங்களுக்கு ஆட்டிசம் பேஷண்ட்டு இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
சைக்காட்ரிக் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு இப்போ இருக்கு இல்லையா? அதாவது சைக்கலாஜிக்கல் பிரச்சனையோட போயிட்டு நிறைய மனநல மருத்துவரை வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க கிட்ட போயிட்டு. ஸோ இது எல்லாருக்குமே வரப்போறது கிடையாது. ரொம்ப ரேராக தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபேமிலியில வந்து ஒரு ஆணுக்கோ இல்லை ஒரு பெண்ணுக்கோ சைக்காட்ரிக் இஷ்யூஸ் வரும். அது ஜாதகத்துல எப்படி சொல்வீங்க?
இப்போ நீங்கள் மனோ தத்துவம்னு சொல்லும் பொழுதே அதுலேயே இருக்கு இல்லைங்களா, மனோகாரகனான 4ஆம் இடம். அப்போ சந்திரன் தான் இங்கே முக்கிய இடம் வகிக்குது. அப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் நம்முடைய மனசை குறிக்கக்கூடிய கிரகமான சந்திரன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது, அல்லது ஏதோ வகையில் ராகு கேதுவோட டிஸ்டர்பன்ஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஓவர் திங்கிங், அதிகப்படியான டிப்ரெஷன், இவங்க அன்புக்காக ஏங்குறதா இருக்கட்டும் அல்லது அடுத்தவங்கள்ட்ட அன்பை கொடுத்து ஏமாறுறதா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு டிப்ரெஷனை கொடுத்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து இவங்க தான் அன்பு வச்சு ஏமாறுறது, இவங்க தான் அதிகப்படியான அன்புக்கு ஏங்குறது, இவங்க தான். அப்போ ஏமாற்றம், எதிர்பார்ப்பு அதிகமாக சந்திக்கிறவங்க இவங்க தான் வந்து அந்த டிப்ரெஷனில் போய் மாட்டிக்கிட்டு ஒரு மனோ தத்துவ நிபுணர்கிட்ட போய் பார்த்துட்டு தனக்கான ஆலோசனையை எடுத்துக்கிறாங்க. அப்போ யார் ஜாதகத்தெல்லாம் சந்திரன் ரொம்ப பவராக இருக்கோ அவங்க எப்போதுமே வந்து இந்த மனோ தத்துவம் தொடர்பான விஷயத்தில் சிக்கிக்கிறாங்க.
நல்ல தெளிவான விளக்கம் சார், நன்றி.
வணக்கம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.